நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஒவ்வொரு கட்சிகளும் எந்த தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறலாம், கூட்டணி கட்சியினரிடம் பேரம் பேசி அதிக தொகுதிகளை வாங்க வேண்டும் என்ற முனைப்பு காட்டி வருகிறார்கள். இதற்கு ஏற்றாற்போல தமிழகத்தில் திமுக கூட்டணியை தவிர அதிமுக மற்றும் பாஜக இன்னும் கூட்டணியை முடிவு செய்யவில்லை. இந்த நிலையில் புறம்போக்கு என்ற வார்த்தையின் வலி தனக்கு நன்றாக தெரியும் என்று அமைச்சர் TRB ராஜா கண்கலங்க பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புறம்போக்கு நிலத்தில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர், பட்டா இல்லாத இடத்தில் வசிப்பவர்களின் நிலத்தை குறிப்பிட புறம்போக்கு என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். அதனை பலமுறை நான் கேட்டிருக்கிறேன். அதன் வலியை என்னால் உணர முடியும் என்று அமைச்சர் கண்ணீருடன் தெரிவித்தார். மேலும் தேர்தல் நேரத்திற்கு பிறகு கரையை பார்த்து வேலை செய்யும் ஆள் நான் இல்லை, அப்படி எனது தாத்தா கலைஞர் என்னை வளர்க்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.